அழகர் கோவில் சித்திரை திருவிழா கருட வாகனத்தில் கள்ளழகர் புறப்பாடு. மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்தார். மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கோவிலில் கள்ளழகர் கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் சித்திரை மாதம் நடைபெறும் சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த விழாவானது கடந்த 23ஆம் தேதி திருக்கல்யாண மண்டபத்தில் புறப்பாடுடன் தொடங்கி தொடர்ந்து 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. கொரோனா வைரஸ் பரவல் காரணமாக பக்தர்கள் அனுமதியின்றி ஆகம விதிப்படி திருவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தும் கோவிலில் உள்ள உள்பிரகாரத்தில் நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவின் 7ஆம் நாளாக நிகழ்வாக காலை 10 மணிக்கு கோவில் உள்பிரகாரத்தில் செயற்கையாக அமைக்கப்பட்ட வைகை ஆறு தேனூர் மண்டபத்தில் எழுந்தருளி கருட வாகனத்தில் கள்ளழகர் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கள்ளழகருக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு புராணம் வாசித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின் கோவில் வளாகத்திற்குள் ஆடி வீதி எனும் நந்தவனத்தில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை வைகை ஆற்றில் எழுந்தருளி மண்டூக மகரிஷி முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த ஆண்டு மண்டூக மகரிஷி மோட்ச நிகழ்வுக்காக கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிறப்பு வாய்ந்த கைவினை கலைஞர்களால் தத்ரூபமாக அமைக்கப்பட்ட 3 அடி உயர மண்டூக மகரிஷி முனிவர் சிலை அழகர் கோவிலில் கொண்டுவரப்பட்டு கள்ளழகர் முன் காட்சிப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்டு சாப விமோசனம் அளிக்கப்பட்டது. பக்தர்கள் அனுமதியின்றி சமூக வலைதளங்களில் நேரடியாக இந்நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. நாளை பூப்பல்லாக்கு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
அதுவே கங்கையினும் புனிதமான நூபுர கங்கை என்று ரிஷபாத்ரியான இந்த அழகர் மலையிலே வற்றாத ஜீவநதியாக ஒரு க்ஷணம் கூட நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. கொச்சித் துரித.